அன்புக்குரியவர்களே, ஒரு கேள்வி வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அது புதன்கிழமை நைட்டு ஒன்பதுல இருந்து ஒன்பதே கால் மணி வரைக்கும் லைட் ஆஃப் பண்ணிட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிருமா, இது எப்படி ஒரு போராட்டமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நியாயமான கேள்விதான். அதாவது இப்போ போராட்டம் அப்படின்னா உண்ணாவிரதம், பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி, முற்றுகை, இதெல்லாம் பல்வேறு வடிவங்கள். இதை நம்ம செஞ்சிருக்கிறோம், இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப அதுல ஒரு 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 விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து பெஹல்காம்ல இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுக்காக மெழுகுவர்த்தி ஏற்றி போராட்டம் நடத்துறாங்க. அப்ப யாரும் இந்த கேள்வி கேட்கல, என்னங்க அங்க இறந்து போயிட்டாங்க, அதுக்கு போய் சென்னையில போய் நம்ம மெழுகுவர்த்தி ஏத்திட்டு போனா அது எப்படி அஞ்சலியாக அப்படின்னு கேட்கறது இல்லை. என்னன்னா அது செஞ்சு செஞ்சு பழக்கம் ஆயிடுச்சு. இப்ப இதை நம்ம இன்னும் பழகல. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகத்துல நம்முடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு அமைதியான அறவழியிலே அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு எடுக்கக்கூடிய பல்வேறு போராட்ட வடிவங்களில் ஒன்றுதான் இந்த விளக்கை அணைக்கக்கூடிய ஒரு போராட்டம். அது ஒரு புதுசாக இருப்பதனால, இது வரைக்கும் நம்ம செய்யாதனால நமக்கு நெருடலா இருக்குது, பல்வேறு கேள்வி வருகிறது. ஆனா உண்மையில நீங்க இந்தியா முழுவதும் இதற்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சகோதர சமுதாய சொந்தங்களும் கூட இதில் ஆர்வமாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்படி ஆர்ப்பாட்டத்துல நம்மோடு நின்றாங்களோ, பொதுக்கூட்டத்துல நம்மோடு நின்றாங்களோ, கண்டன பேரணியிலே நம்மோடு தோளோடு தோள் நின்றார்களோ, அப்படிப்பட்டவர்கள் இன் புதன்கிழமை இரவு ஒன்பதுல இருந்து ஒன்பதே கால் மணி வரைக்கும் லைட்டை அணைப்பதிலே, விளக்கை அணைப்பதிலே அவர்களும் ஈடுபட போகின்றார்கள். ஆக இந்தியாவுக்கு ஒரு புதிய செய்தியை, புதிய போராட்ட வடிவத்தை நாம் அறிமுகப்படுத்தவிருக்கிறோம்.